பிஸ்மில்லா. இது திருவாரூர் மாவட்டத்தில் திருவாரூர் அடுத்த ஆண்டிப்பாளையம்ங்கிற ஊர் வருது. அந்த ஆண்டிப்பாளையத்தை அடுத்து ஒரு கீழ்பனங்காட்டாங்குடிய கீழ்பனங்காண்ட ஒரு ஊர் கிராமம். அதில் வந்தாங்க ஒரு கிராமம், ஒரு கிட்டத்தட்ட எத்தனையோ ஏக்கர் சொல்லலாம். அவ்வளோ ஏக்கரை வளர்ச்சி வச்சுருக்காங்க, அவங்க வாங்கி வச்சுருக்காங்க. வாங்கி அதில் ஃபுல்லாக மாம்பழம், கொய்யாப்பழம், தென்னை மரம், தென்னை மரம் எல்லாமே அதில் வச்சுருக்காங்க. பெரிய ஃபார்ம். அடுத்து மீன் பண்ணை வளர்க்குறாங்க. மீன் வேணுங்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து வாங்கணுமா. எல்லா மீனும் அந்த ஃபார்ம்லேயே பிடிச்சி வச்சுருக்காங்க. ஃபார்ம்டாக பண்ணையில் வச்சு வளர்க்குறாங்க. இது பெரிய கிலோமீட்டர் கணக்குக்கு இருக்குது. கிலோமீட்டர்னு சொல்ல முடியாது, ஒரு அரை கிலோமீட்டர் வரும்னு வச்சுங்களேன். அவ்வளோ தூரத்துக்கு அந்த செவர் எண்டு இருக்குல்ல, அது வரைக்கும். அதை நாங்கள் யூடியூப்பில் பார்த்தோம். யூடியூப்பில் பார்த்துட்டு அதை பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தோம். நான் என்னுடைய நண்பர் அமீன் எல்லாம் வந்தோம். அது பேக்கில் அப்படியே காட்டுற பாருங்களா, பேக்கில் போய்கிட்டு இருக்கோம். இது என்னுடைய நண்பர் அமீன் போட்டிகிட்டு இருக்காரு. அடுத்து நிறுத்தி எங்கள் கொஞ்சம் இடத்த காட்டுறேன். பாக்கி பாக்கி மீன் பண்ணை இருக்கிற இடம் வேறு. உள்ளே போய் அப்படியே சுற்றி பார்த்துட்டு மாம்பழம் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னாங்க. அதுக்காக நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். மாம்பழம் எதுவும் வாங்குற சீசன் இல்லை, இல்லை சீசனில் மட்டும்தான் காய்க்குமா. பாக்கி தென்னை மரம், தேங்காய், கொய்யா பழம், பலாப்பழம் எல்லா பழங்களும் இருக்குங்கிறாங்க.
கொய்யா பழம்
ஆர்கானிக்காக இயற்கையாக உள்ளது. அது பேக் சைடில் தோட்டம். இது என்ன வெளியே போகிற இடமா? நஜீமுதீன், இதை பற்றி என்ன சொல்கிறோம் மாப்பிள? யார் சொல்லலாம் மக்களுக்கு?
இது இயற்கையாக விளையிற பழங்கள் எல்லாம்.
ஆ
ஆனால் தற்போதைக்கு எந்த பழங்களும் இல்லை.
ஆ தற்பொழுதுக்கு இல்லை, ஒன்றும் இல்லை.
தற்போதைக்கு எந்த பழங்களும் இல்லை.
ஏமாற்றம் தான்.
ஆ
அதுவும் இல்லாமல் இந்த ஓனரும் அந்த மேனேஜரும் யாரும் இல்லாத காரணத்தினால
ஏமாற்றம்
ஆ
எதுவும் விற்க முடியலை.
வாங்க முடியும்.
ஓகே ஓகே ஓகே. நீங்கள் இந்த பழம்லாம் என்ன மரம்லாம் என்ன? பலாப்பழமா?
இது பலாப்பழம்
பலாப்பழம், பலாப்பழ மரங்கள். அடுத்து அந்த இருக்கிறது கொய்யாவா?
இப்போதைக்கு தற்போதைக்கு வாங்க முடியாத வந்து மீன். அது மீன் இருக்கு,
ஆ
ஞாயிற்றுக்கிழமை
தேங்காய் இருக்கு.
ஆ ஓனர் இல்லாததுலாம் வாங்க முடியாதுங்கிறாங்க.
ஆனால் இப்போதைக்கு வாங்க முடியாது. ஓனரும் மேனேஜர் ரெண்டு பேருமே இல்லை.
ஓகே, பெரிய On time.
நம்ம வந்தது அன்டைம்.
நாங்கள் எதிர்பார்த்து வந்தோம் வாங்கலான்னு.
ஓகே அமீன். ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இது ஒருங்கிணைந்த பண்ணைன்னு சொல்லுவாங்க.
ஆ
ஆக்சுவலி இது என்னன்னா விவசாயம் இருக்கு, தெ தென்னந்தோப்பு இருக்கு, மாந்தோப்பு இருக்கு, அப்புறம் வந்து மீன் வளர்க்குறாங்க, அப்புறம் கோழி, அப்புறம் வந்து வாத்து, இது மாதிரிலாம் அந்த தனி பண்ணையாக இருக்குது.
ஆ ஆ அந்த சைடில் பண்ணையில்.
அந்த பண்ணை இருக்குது.
ஓகே,
ஆனால் வந்து பார்த்தோம், நம்ம எதிர்பார்த்து வந்தோம், ஓனர்லாம் இருந்தால் எதாவது வாங்கலான்னு. ஓனர்லாம் எல்லாம் வெளியே போயிட்டாங்க. அதனால் உங்களுக்காக இந்த நம்ம முபாரக் அவர்கள் இந்த பண்ணையை சுற்றி காட்டுவார்.
இப்போ முபாரக் சுற்றி காட்டில் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. சரி ஓகே, போங்க பார்ப்போம். இப்போ மீன் பண்ணிக்கிட்டே போவோம் அப்படியே. இது எவ்வளோ ஒரு அரை கிலோமீட்டருக்கு இருக்குமா, ஒரு கிலோமீட்டருக்கு இருக்குமா?
ஒரு கிலோமீட்டர் மேலே இருக்குண்ணே.
ஒரு கிலோமீட்டர் மேலே இருக்காது.
ஒரு கிலோமீட்டர் மேலே இருக்கும்.
எவ்வளோ நஜிம், எவ்வளோ தூரம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மூவாயிரம் ஏக்கர் நாங்கள் மூவாயிரம் ஏக்கர்
மூவாயிரம் ஏக்கரா? சரி, மாஷா அல்லா
மூவாயிரம் ஏக்கர்.
மூவாயிரம் ஏக்கர்.
மாஷா அல்லா, பெரிய பண்ணை. ஓகே, பார்ப்போம், அப்படியே பார்ப்போம், சுற்றி காட்டுறோம். அப்படியே பாருங்க. இந்த இடம் குறிப்பிட்ட இடம் எங்கே இருக்குன்னா திருவாரூர்லேருந்து ஆண்டிப்பந்தலில் மாயூர் ரோட்டில் போகணும். ஆண்டிப்பந்தலில் கீழ் பனங்குடின்னு வருது இந்த இடத்துல. அது மெயின் ரோட்ல கீழ் பனங்குடி.
பனையூரா பனைக்குடியோ
ஆண்டிப்பந்தல் மார்க்கெட்டை முடிஞ்சோடனே லெஃப்டில் ஒரு ரோடு பிரியும், பழைய ரோடாக இருக்கும்.
பழைய ரோடு.
அங்கே மரக்கடை இருக்கும், மரம் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, ஃபர்னிச்சர் மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுலேருந்து ஒரு ஒரு மீட்டர்
அதுலேருந்து ஒரு இரநூறு மீட்டருக்குள்ளே இந்த பண்ணை வருது. இந்த பண்ணையுடைய பேர் எஸ்கே ஃபார்ம். இது ஆல்ரெடி நாங்கள் யூடியூப்பில் பார்த்தோம். யூடியூப்பில் வேண்டாம், லிங்கை இது கமெண்டில் நான் போட்டு விட்றேன், லிங்க் போட்டு விட்றேன்.
இந்த மீன் வளர்ப்பு குளம், மீன் வளர்ப்பு குளம்,
இந்த இடம் இது மீன் பண்ணை ஃபுல்லாக அழகா மீன் குளம் மாதிரி வச்சுருக்காங்க. இந்த குளத்தில் வளர்க்குறாங்க. அதை பிடிச்சி ஞாயிற்றுக்கிழமையில கொடுக்குறாங்க. ஞாயிற்றுக்கிழமை வாங்கிக்கலாம்.
வரா மீன் சேல் பண்ணுறாங்க.
வராமன் சேல்கட்டைகள் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் கிடைக்குங்கிறாங்க. பாக்கி சப்போட்டா பழம் தெரியுது, சப்போட்டா பழம் தெரியுது, சப்போட்டா பழமா.
ஆமாம், சப்போட்டா பழம் இது.
பாக்கி எல்லாம் தென்னை தான்.
அப்புறம் வந்து தேக்கு மரம், தேக்கு மரம்.
தென்னை ஒன்றும் விளைச்சல் இல்லையே. தேக்கு மரம் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமாச்சே. ஓகே, வாழ்த்துக்கள், சந்தோஷம். இது இயற்கை ஒரு பண்ணையை பார்க்கறதுக்காக வந்தோம். யூடியூப்பில் பார்த்துட்டு, யூடியூப்புடைய விளம்பரத்தை பார்த்துட்டு நாங்கள் வந்தோம். வந்து அது உள்ளே போய் பார்க்குறோம். இது உள்ள போங்க, மேலே போங்க. ஓகே, தகவல் என்ன சொல்கிறோம் மாப்பிள்ள? ஐ மீன் சொல்லேன்.
தகவல்னா இவர்கிட்ட தான் கேட்கணும்.
ஆ, ஃபார்ம் இது அவங்க வீடு எஸ்கே ஃபார்ம்.
எஸ்கே ஃபார்ம் இந்த இருக்கார் மேனேஜர் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆ, இது மேலே இல்லை நினைச்சல.
இதான் குளம்.
ஆ, குளம். ஓகே,
இவங்களோட ஏரியா மெயின் இந்த அவங்களோட ஸ்டோரு.
இது ஆ ஓகே ஆ ஓகே, சொல்லு சொல்லு சொல்லு.
இதுதான் குளம். இதான் அந்த குளம், மீன் வளர்க்கும் குளம் அது.
ஆ ஓகே,
இதில் வந்து மீனை வளர்க்குறாங்க. இப்போ இந்த
வேகமாக சொல்லு. ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
இதில் வளர்க்கக்கூடிய வாத்து கோழியுடைய கழிவுகளை வந்து மீனுக்காக போடுறாங்க.
சரி, அப்படியா? ஓகே ஓகே.
அதான் இது ஒருங்கிணைந்த பண்ணைன்னு சொன்னது காரணம்.
ஆ ஆ
எல்லாமே இங்கே உள்ள ஆர்கனைஸ் ஆர்கானிக் ஆர்கானிக் சம்பந்தம் இயற்கையாக உள்ளது.
ஆர்கானிக்கு இயற்கையாகவே உள்ளது
க அந்த கழி ரீசைக்கிளிங் மாதிரி அதை எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க.
பண்ணி. ஆ, பல தொழிலாளர்கள் இதில் வேலை பார்க்குறாங்க. அவங்க உள்ள ஒரு கார்டன்லேயே வீடு வச்சுருக்காங்க. ஓகே, சையது நிசாம் வாட்ச் பண்ணுறிய, Syed Nizam welcome. Mohammed Ali Jinnah, okay, thanks for வாட்சிங். எங்கேருந்து வாட்ச் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே டைப் பண்ணுங்க அதிலேயே. Syed Nizam, I think from Sharjah, maybe Dubai. Anyhow வாழ்த்துக்கள், பார்த்தமைக்கு நன்றி.
அண்ணன்ட்ட பேட்டி எடுக்கிறேன்.
ஆ,
வாங்கண்ணா,
வணக்கம் ஐயா.
சும்மா நாங்கள் கொஞ்சம் சும்மா லைவ் போடுறோம் பண்ணையை பற்றி.
உங்கள் பண்ண லைவ் போடலாம்ல?
இது எத்தனை ஏக்கர்,
ஆல்ரெடி நாங்கள் யூடியூப்பில் பார்த்தா வந்தோம் அதை. ஆ
எத்தனை ஏக்கரு என்ன டீட்டெயில் சொல்லுங்களேன். எத்தனை
இதா இது இரு
ஆ
எத்தனை
இருபத்தி ஏழு ஏக்கர்.
இருபத்தி ஏழு ஏக்கர். ஓகே ஓகே.
வேறு என்ன எதிர்
திருவாரூர்லேருந்து எத்தனை கிலோமீட்டர்? சும்மா மக்களுக்கு தெரியறதுக்காக யூடியூப்பில் உங்கள் விளம்பரம் பார்த்தோம்,
ஆ
அதுக்காக வந்தோம், மீன் எதுவும் வாங்கலான்ட்டு.
பார்த்தா நாங்கள் வந்தோம்.
திருவாரூர்லேருந்து பதிமூணாவது கிலோமீட்டரு.
பதிமூணு கிலோமீட்டர். ஓகே.
பதிமூணாவது.
இது ஊர் பேர் என்ன?
ஊர் பேர் வந்து கீழப்பனங்குடி.
கீ கீழ்பழங்குடி.
கீழே பனங்குடி.
ஆண்டிபந்தல்லேருந்து கீழே பனங்குடி, அறுபது பனங்குடி கிராமம்.
ஆ, இயற்கையாக டெய்லி பழங்கள்லாம் வாங்கிக்கலாம் இங்கே.
வாங்கிக்கலாமே, எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
பழங்கள் மீன்கள்லாம் வாங்கலாம். ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் மீன்.
ஆனால் இப்போ பழங்கள்லாம் ஒன்றும் ப பழுக்க இது இல்லை, சீசன் இல்லை.
ஓகே
இப்போதைக்கு கொய்யா கொய்யா எலுமிச்சை நெல்லி மூணு தான் இருக்குது.
ஓகே. ஐயா இது என்ன வீடா கெஸ்ட்டு?
பறிச்சு பறிச்சு அவங்கவுங்க பறிச்சு எடுத்துப்பாங்க.
ஐயா இது கெஸ்ட் ஹவுஸ் மாதிரியா இது?
ஆ, இது ஃபார்ம் ஹவுஸ்.
ஆ ஆ, கொய்யா அதில் காய்ச்ச கொய்யா ரோஸ் கொய்யாவா?
அதில் காய்ச்ச கொய்யா மாப்பிள்ள, இந்த ரோஸ் உள்ள ரோஸ் கணக்கில் இருக்கும்.
மாஷா அல்லா. ஐ மீன்
அதான் கொஞ்சம் வெட்டி காமிக்கலாம் ஒன்று.
ஆ, வெட்டி காமி.
இல்லை வெட்டி பார்க்கணுமா அதை?
நம்ம கண்டிப்பாக ஒன்று
லைவில் ஐயா லைவ் போயிட்டுருக்கு.
எல்லாம் நான் லாஸ்ட்டாக வந்தது.
ஆ
சும்மா ஒன்றே இதில் விட்டு
அதே அந்த பொங்கலுக்கு அப்போ பறித்து வச்சுருந்தோம், எடுத்துகிட்டு போன போக பாக்கி.
ஆ சரி. நீங்கள் என்ன இங்கே மேனேஜரா நீங்கள்?
இவ்வளோ
ஆமாம், பேர் மனோகர்.
மாஷா அல்லா. உங்கள் பேர்? மனோகர். ஓகே ஓகே.
ஆ மழை சொன்னாப்புல.
ஆ நீ சொன்னாங்க.
அங்கே சொன்ன.
அப்போ நீங்கள் இருந்தால் தேங்காய் வாங்கலாமே,
ஆ, இது தேங்காய் நிறைய இருந்துச்சே.
ஆ
ஆ, அது அதிகபட்சமாக வேணும்னா சொன்னீங்கன்னா பறித்து கொண்டாந்து வைப்போம்.
எனக்கு தேங்காய் வேணுமே.
அப்படியா? ஓகே. உங்கள் நம்பரையும் சொல்லிவிடுங்களேன், மக்களுக்கு பார்வைக்கு போகும் இது.
என்னுடைய வந்து எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு முப்பத்தி ஆறு double zero double five.
ஆ Okay. Once more இன்னொரு தடவை சொல்லி ஆறு பேர் பார்த்துட்டு இருக்காங்க லைவில். பல ஆயிரக்கணக்கான பேர் பார்ப்பாங்க இதை.
எண்பத்தி ஏ எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு முப்பத்தி ஆறு double zero double five.
ஆ ம் Okay. இந்த நம்பர் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த நம்பர் தேவைப்படக்கூடியவங்க சொன்னீங்கன்னா ஃபோன் அடித்து பேசிக்கலாம் நீங்கள். இது பெரிய தோட்டம் வந்து பார்த்தோம். இருபத்தி ஏழு ஏக்கரில் அமைஞ்சிருக்குது. ஐ மீன் ஓகே. கொய்யாப்பழம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காரு.
இங்கே வந்து சார் அனுமதியோட ஒரு கொய்யாக்காய் வாங்கி சாப்பிட்றோம்.
ஓகே, வாழ்த்துக்கள்.
வந்துங்க, நாங்கள் கூத்தாநல்லூர்லேருந்து நிறைய பேர் வருவாங்களே.
அஜ் கூத்தான் அப்படியா? நஜ்முதீன் வந்திருக்காரு. அஜ்மல் கான் வாட்சிங். ஓகே, welcome இன்ஷால்லா.
வரா மீன் எப்போ வந்தா கிடைக்கும்?
ஐயா ஆ
டெய்லி கிடைக்கும். இப்போ கிடைக்கும். காலை நேரத்தில்,
காலை நேரத்தில் பிடிச்சாங்க.
ஏ
தேங்காய் வந்து நாங்கள் வந்து மொத்தமாக வாங்கினா ஒரு ரேட்,
காலை நேரத்தில் கிடைக்குமா உங்களுக்கு?
காலை நேரத்தில் மீன் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தானே?
நூறுரூவா வேணும்னா நாங்கள் பறித்து எடுத்துகிட்டு வருவோம். பறித்து கொண்டாந்து கொடுப்போம்.
ம்
இப்போ இருந்த வரலும் சேல்ஸ் ஆயிடுச்சு.
ஆ
காய் முந்நூறுரூவா முப்பது ரூபா ரேட்டு தான் போடுது.
முப்பது ரூபா. ஆ
காய்க்கு தான் இளநீ முப்பது ரூபா, தேங்காய் முப்பது ரூபா தான்.
ஆ சரி. மீன்லாம் வேறு ரேட்டு, நல்ல rate.
மீன்லாம் என்ன ரேட்டு?
Kader Basha Jamal welcome.
அதிகபட்சம் முப்பது.
Kilo ஐநூறுரூவா.
என்ன மீனுமா? வரா வரா மீன் கிலோ ஐநூறுரூவா.
பெரிய காயில இருக்கும்ல, பெரிய காயில ஐம்பது ரூபாயில விற்கிது.
ஓகே. நேராக குளத்துல மேயிறது அப்படியே பிடிச்சி கொடுக்குறீங்களா?
இல்லை,
ஆ அந்த குளம் அப்படியே போய் காமிப்போம்.
ஆ ஓகே
பதினஞ்சு ரூபாயிலே இருக்கு, இருபது ரூபாயிலே இருக்கு, இருபத்தஞ்சு ரூபாயிலே இருக்கு.
ஓகே. ஆ அது
அது அது உள்ள இருக்க தொட்டி தான் நீட்டுக்கு இருக்கும்.
அப்படியா? இந்த குளம், இந்த குளத்துலேருந்து மீனை பிடிச்சி ஞாயிற்றுக்கிழமை டைரெக்டாக பிடிச்சி கொடுக்குறாங்க.
தொட்டி இருக்கு.
யார் எத்தனை கிலோ வேணாலும் வாங்கிக்கலாம்.
ரேட்டு வருதா?
இந்த குளத்துலேருந்து டைரெக்டாக இதுலேருந்து தொடருது, எப்படியோ போயிட்டுருக்கு பாருங்க. அந்த இடத்துல ஃபுல்லாக தோட்டம், அதுக்கு பின்னாடி மீன் பாதுகாப்பு.
மீன் சம்மந்தமாக பாதுகா மீன் பொறுப்பாளர் வந்து அங்கே இருக்காங்க.
ஓகே. ஐ மீன் சொல்லு சொல்லு விளக்கம் சொல்லுவா மீன்.
மீன் சம்பந்தமாக அது அதுக்குள்ள பொறுப்பாளர் வந்து அங்கே இருக்காரு.
அப்துல் ஃபத்தாஹ். ஆ
அவரை அவர் தான் இதுக்கு அந்த மீன் வளர்ப்புக்கும் மீன் விற்கிறதுக்குள்ள பொறுப்பாளர்.
ஓகே.
அவரை போய் பார்க்க சொல்றாங்க. உள்ள உள்ள இருக்குங்கிறாங்க பின்னாடி.
அது உள்ள தோட்டத்துக்கு பின்னாடி. ஓகே. மொத்தம் இருபத்தி ஏழு ஏக்கரில் இருக்குது. மாஷா அல்லா, பெரிய இடம் இது. இது பேர் ஆர்கே ஃபார்ம், எஸ்கே ஃபார்ம்.
மூவாயிரம் ஏக்கர் தவறுதலா சொல்லேன்னு சொல்லு.
ஆ
மூவாயிரம் ஏக்கர் தவ தவறுதலா சொல்லியாச்சுன்னு சொல்லு.
மூவாயிரம் ஏக்கர்னு சொன்னது நம்ம சகோதரர் சொன்னார். அது தவறுதலான தகவல். இருபத்தி ஏழு ஏக்கர் அது ஃபுல்லாக.
அப்துல் ஃபத்தா பக்கீர், அப்துல் ஃபத்தா welcome. பாருங்கள் தம்பி. ஜமால் வாட்சிங் பண்ணுறியா? ஓகே. அடுத்து அந்த இடத்த காட்டுறேன். இது லாங்காக போயிட்டுருக்குது. அப்துல் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்துல் சலாம். ஓகே தம்பி, வலைக்கும் சலாம். நல்லா இருக்கு. அப்துல் சலாம் கேரளான்னு நினைக்கிறேன். அலைக்கும் சலாம். நல்லா இருக்கிறீங்களா? சோமா இருக்கேன். ஓகே.
சுண்டைக்கா
சுண்டைக்கா மாஷா அல்லா. ஆ சுண்டைக்காய் இருக்கு அதில்.
சப்போட்டா
ஓ சப்போட்டா. எல்லா பழங்களும் மோஸ்ட்லி எல்லா பழங்களும் கிடைக்கிது. பழ சீசனில் எல்லா பழங்களும் விற்கிறாங்க.
மாமரம்லாம் இப்போ பூத்து இருக்கு, மாமரம் இப்போ தான் பூத்து இருக்கு
ஆ ஆ மாமரம். ஓகே.
அப்படின்னு சொல்லிட்டு
அங்கே தோட்டம் இந்த சைடில், இது ஒரு சைடில் தோட்டம் வருது. அவங்க எல்லாமே அதில் ஃபார்மில் வேலை பார்க்குறவங்க தான். அப்துல் ஃபத்தா பக்கீர் முபாரக் காக்கா. ஓகே தம்பி, யாருன்னு தெரியல. அவங்க த வாழ்க்கம் வாழ்த்துக்கள். இது என்ன வீணு சொல்லு, சொன்னால் தான் மக்களுக்கு தெரியும். அது சொல்லு.
இதே உள்ள
கிட்டத்தட்ட பன்னெண்டு பேர் மக்கள் பார்க்குறாங்க, இந்த ஃபார்மை பார்க்குறாங்க.
உள்ள தோட்டம் போகுது. இது உள்ள என்ன தோட்டம் போகுது, மீன் வளர்க்கக்கூடிய இந்த மீனை பிடிச்சி விட்டு தொட்டில விட்டு விற்க விற்பனை கூடிய இடம் இங்கே இருக்கும்.
ஆ ஆ அப்படியா? பெரிய தோட்டம், பெரிய தோட்டம் மாஷா அல்லா.
இங்கே இருக்கு பாரு,
இருபத்தி ஏழு ஏக்கர்னால பெரிய இடம் மாஷா அல்லா. இர்ஃபான் ராஜுக்கு welcome. Haja மீதி என்ன நல்லா இருக்கிறீங்களாண்ணா? வாங்க இன்ஷால்லா, வாழ்த்துக்கள்ண்ணா. Abdul Mukhtar,
இரண்டு குட்டை
Abdul Mukhtar Abdul Kader. Okay, from the Lalpet. Okay தா, welcome, சந்தோஷம். லால்பேட்டை பட்டமொழி பிளாக் வர்றதுக்கு இருக்கேன் இன்ஷா அல்லா. Abdul Fattah Dubai, call me mobile. Abdul Fattah யாருன்னு தெரியல. ஓகே, இது ஒரு மீன் பண்ணேன் மாப்பிள.
இது ஒரு மீன் குட்டை,
ஓகே, மீன் குட்டை. இங்கே ஒரு மீன் குட்டை இருக்குது. நல்லா பாதுகாப்பான ஃபார்மாக வச்சுருக்காங்க. எங்க ஃபார்ம் பாருங்கள், இயற்கை. இது ஆக்சுவலி நாங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு இந்த யூடியூப்ல லொக்கேஷன் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்தோம். ஓகே, என்ன இது தண்ணி எடுக்கிறாங்களா? இல்லை என்ன தண்ணி எடுக்கிறாங்களா போகுதா?
மீன் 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 இங்கே மீன்.
மீன் வள வளருது. ஓகே, போடு போடு. இந்த மீன் நிறைய இருக்கு. மாஷா அல்லா, மாஷா அல்லா, வாழ்த்துக்கள். பரவாயில்ல. ஆ அதை கொய்யா கொய்யாப்பழம் சாப்பிடாதுப்பா, வேஸ்ட் பண்ணாத. இதில் இறங்கி பிடிச்சி தராங்க. ஓகே, மக்கள் பன்னெண்டு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. சிராஜ் பின் மிஸ்கின் ஆல் ரவுடிங் அண்ணா. ஓகே, இப்போ நாங்கள் அண்ணா மாமனார் நூறில் மீன் நாங்கள் வந்துருக்கோம் தம்பி. ஓகே, சந்தோஷம். இது மீன் பண்ண ஆக்சுவலி இது மாயர் ரோட்டில் இருக்குது. ஆண்டி பந்தலுங்கிற ஏரியா தொட்டு இருக்குது. இந்த ஊர் கீழ் பனங்காக்குடின்னு ஒரு பேர் வருது. இந்த கிராமம் கிராமத்தில் மெயின் ரோட்லேயே வருது. மெயின் ரோட்டை ஒட்டியே வருது. பெரிய ஃபார்ம், பெரிய ஃபார்ம் மாஷால்ல. இந்த இடத்துக்கெல்லாம் பை சான்ஸாக யூடியூப்பில் பார்த்தோம். யூடியூப்பில் பார்த்துட்டு உடனே வரலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வணக்கம் சலாம். தஞ்சாவூர் மாங்குடி, தஞ்சாவூர் வடக்கு மாங்குடி, வடக்கு மாங்குடி. அப்துல் முத்தலீஃப், அப்துல் முத்தலீஃப் ஓகே தம்பி, welcome இன்ஷா அல்லாஹ்.
அவர் கானடா
சிராஜ் மிஸ்க்கு யார் அவங்கள இங்கே மீன் விற்கக்கூடிய உங்களை காணு.
மீன்
ஏங்க மீன் இதில் தான் பிடிக்கிறது, கையாலே பிடிச்சி கொடுப்பாங்க போல இருக்கு. அந்த ஃபார்ம் இது வச்சுருக்காங்க.
ரெண்டு ரெண்டு
பாக்கி மீன் தொட்டி பிடிச்சி வச்சு ஞாயிற்றுக்கிழமையில மட்டும்தான் விற்கிறாங்க. வரா மீன் கெண்டை மீன் அப்படிங்கிறாங்க. வரா மீன் கிலோ ஐநூறுரூவா அப்படிங்கிறாங்க. நம்ம ஏரியாலாம் அறநூறு எழுநூறு இருக்குது. ஐநூறுரூவாங்கும்போது இது மிச்சம் தான், பரவாயில்ல. வந்தால் பெட்ரோல் போட்டாலும் இந்த ஃபார்மை பார்த்த மாதிரியே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடைக்கும். பாக்கி ஃபார்மை பாருங்கள், அந்த சைடில் ஃபுல்லாக மரங்கள், ஃபுல்லாக எல்லாமே தேக்கு மரங்கள் நிறையா இருக்குது. தேக்கு மரங்கள், இது தேக்கு மரங்கள் வெட்ட முடியாது கவர்மெண்ட்.
மரம், வாழை மரம்,
இது எப்படின்னு தெரியல, இது ரூல்ஸ் தெரியல. முருகேசன் வாக்கோட்டை, ஓகே தம்பி, வாங்க தம்பி, வாழ்த்துக்கள். இது ஆக்சுவலி மாந்தோப்பு தான்.
மாமரம், தேக்கு மரம், சப்போட்டா, இல்லை லெமன் எலுமிச்சை மரம், தேக்கு, அப்புறம் தென்னை மரம்,
ம் ஆ ஆ ஆ ஆ welcome welcome, well done well done.
அடுத்தது கோழி, அப்புறம் மீன்கள்.
ஆ கோழி எங்கே நிற்கிது?
கோழி அந்த சைடுன்னு சொன்னாங்க.
ஓகே ஓகே ஓகே, வாழ்த்துக்கள். இப்போது
ஆனால் இப்போ ஆடு மாடுகள் இல்லை.
ஆடு மாடு இல்லை, ஆடு மாடு இருந்தால் ஒரு ஸ்மெல் வேறு இருக்கும், பரவாயில்ல. முகமது அரஃபாத் வாட்சிங், முகமது அரஃபாத் ஓகே.
தேங்காய் வேணா வாங்கிக்கலாம். ஒரு தேங்காய் முப்பது ரூபா, ஒரு தேங்காய் முப்பது ரூபா.
முருகேசன் வாக்கோட்டை, தேங்காய் நிறைய கிடைக்குமா? இளநீ தேங்காய் ரெண்டுமே கிடைக்குங்கிறாங்க, முப்பது ரூபா.
ஆனால் ஆனால் வந்து தேங்காய் விலை இங்கே கூட.
நஜிம் என்ன சொல்கிற? ஆ
ஏன் அப்படின்னா வந்து லோக்கல்லே முப்பது ரூபாய்க்கு விற்கிது.
ஆ இது ஆர்கானிக் கிடைக்குது, இயற்கையாக உள்ளது இது.
இங்கே அதே முப்பது ரூபாய்க்கு. ஆமாம், இல்லை இல்லை தேங்காய்லாம் இயற்கையாக தான்.
ஆ அப்படியா, சரி ஓகே.
அப்புறம் வந்து இதே மாதிரி நாலு இது இருக்கான். இந்த மாதிரி ஏழு ஏக்கரில் ஏழு ஏக்கரில் நாலு இது இருக்கான். இந்த இதை இதை சுற்றி நாலு இருக்கான்.
நாலு ஃபார்ம் அப்படியா?
அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் கிட்டத்தட்ட ஏழு எட்டு குளங்கள் இது மாதிரி வெட்டி வச்சிருக்காங்களாம்.
இன்னும் எக்ஸ்ட்ரா
மாஷா அல்லா. ஓகே, இவங்க எந்த ஊருக்காரங்க ஆக்சுவலி? இது
இதே இவங்க இந்த ஊருக்காரவங்க தான்.
இந்த ஊர் தான்.
ஆனால் ஒரு ஆள் பேர் சொன்னாலும் அது சொல்ல வேணாம், அது லைவ்ல சொல்ல வேணான்ட்டாங்க.
ஆ அப்படியா, ஓகே ஓகே, சரி ஓகே ஓகே. அவன் அந்த மேனேஜர் தான் மனோகர் தானே பேசினாப்புல.
ஆமாம்,
ஓகே, வாழ்த்துக்கள், சந்தோஷம்.
இன்னும் எந்த மனோரத்தை எது தேவை?
முகமது ஆ அவங்க எதுவும் தேவைப்பட்டால் யாரும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா வரலாம் நீங்கள். அந்த அவங்க மனோகர் அவங்களே மேனேஜர், அவங்களே நம்பர் கொடுத்தாங்க, அந்த நம்பரில் பேசிக்கலாம். எனக்கு ஃபுல்லாக எக்யூப்மெண்ட்ஸு எல்லாம் தோட்டம், இயற்கை தோட்டம், தோட்டம் வச்சு ரொம்ப அருமையாக ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
அது இல்லாமல் அது இல்லாமல் மாங்காய் சீசனில், அதாவது சம்மர் சீசனில் மாங்காய் எலுமிச்சம்பழம்லாம் எல்லாம் வந்து எங்கள் ஊர்லேருந்தும் பக்கத்து பக்கத்து ஊர்லேருந்து இங்கே வந்து ஹோல்சேலாக வாங்கிட்டு போய் அங்கே விற்கிறாங்க.
ஆ சொல்லுங்கள். ம் ஓ மாஷா அல்லா.
பல வகை மா மாங்காய் இருக்குங்க.
ஆ இப்போவும் நம்ம லேட்டு இல்லாட்டி நம்ம வந்து வரா மீன் இருக்கு, நல்ல பெரிய பெரிய மீன் இருக்கு.
காலையில் வர சொல்றாங்க.
காலையில் வர சொல்கிறாங்க, ஞாயிற்றுக்கிழமை.
காலைல வர சொல்கிறாங்க.
ஓகே.
பிடிச்சி அப்பா பிடிச்சி கொடுக்குறாங்க.
ஆ ஆமாம், டேரெக்டாக பிடிச்சி பிடிச்சி கொடுக்குறாங்க. முகமது அரஃபாத் வாட்சிங், முருகேசன் முருகேசன் வாக்கோட்டை. ஓகே, ஒரு இது சின்ன தகவல் மக்களுடைய பார்வைக்கு வரணுங்கிறதுக்காக யூடியூப்பில் பார்த்துட்டு நாங்கள் வந்தோம். சந்தோஷம் இன்ஷா அல்லாஹ். லைவ் சொல்கிறீங்க சிராஜ் பி சிராஜ் என்ன சரி நல்லா இருக்கிற சிராஜ் லைவ் சொல்கிறீங்க. ஓகே, வாழ்த்துக்கள் சிராஜ்.
இன்னொரு குட்டடா
ஆ இது ஒரு குட்டை. ஓகே, மீன் வளர்ப்பு.
மீன்.
இதில் எல்லா இதுலையும் தேங்காய் இல்லை, இதில் தேங்காய் இருக்குதே சின்னதா.
தேங்காய் இது இளநீ மாதிரி இருக்கு.
ஏழு ஏழு
இளநீ இளநீ வாழைக்காய். ஆ வாழைக்காயும் இருக்கே.
இது குடும்பப்பா இது.
ஓகே, பத்து சகோதரர்கள் லைவில் பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
வந்திருக்கு.
ஓகே, முடிச்சிருவோமா? அதை சொல்கிறீங்களா? நம்ம சிராஜ் வேறு லைனில் இருக்காப்புல.
நம்ம லேட் ஆச்சு, லேட் நம்ம போகணும்ல.
சிராஜ் பேசுறியா? சிராஜ் இருக்காப்புல.
எந்த சிராஜ்?
எல்லாம் வாழ்க, வாழ்த்துக்கள் சொல்லுங்கள் சிராஜ்.
வா அப்படியே ஏய் அப்படியே கேட்டு கேட்டு வெளியே வா, போ வெளியே வா.
ஓகே, இது நிறுத்திடுவோம், ரொம்ப நேரம் லைவ் ஓடுது.
ஆமா நிறுத்திடும்.
ஓகே, வாழ்த்துக்கள், பார்த்தமைக்கு நன்றி. கிட்டத்தட்ட பதினோரு பேர் சகோதரர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. யாரும் வரக்கூடியவங்க திருவாரூர் மாவட்டத்தில் இந்த ஃபார்மை பார்க்குறேன்டா ஈஸியான லொக்கேஷன்.
எஸ்கே
ஆனால் அந்த நீங்கள் வர்றதுக்கு திருவாரூர்லேருந்து டிரான்ஸ்போர்ட் இல்லை, அதனால் டேரெக்டாக பைக்கு மட்டும்தான் வர முடியும். திருவாரூர் டவுன்லேருந்து பதிமூணு கிலோமீட்டரில் இருக்குது மாயூர் ரோடு இது. ஓகே, ஆண்டிப்பந்தல்ங்கிற ஊரில் டவுனை முடிச்சோன்னே அடுத்து ரைட் சைடு லெஃப்ட் சைட்லேயே ஃபஸ்ட் வந்துடுது பழைய ரோடு.
பழைய ரோடு அரக்கோடு.
ஓகே, இது நம்மளுடைய சகோதரர்கள் இருவர்கள் நிற்கிறாங்க. ஓகே, மிக்க பார்த்தமைக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். சலாம் சொல்லிட்டாங்க அவங்க. சல்மான் ஃபாரிஸ் ஓகே வாட்சிங் தம்பி. ஓகே, சந்தோஷம் தம்பி. ஓகே, மக்களுடைய தகவலுக்காக, மக்கள் தெரியணுங்கிறதுக்காக இது ஒரு ஒளிபரப்பு. என்னது என்னத்தை விரட்டுறது?
அந்த நாய் நாய்.
நாயா? ஓகே, நாய் தான் அவங்களை பாதுகாப்பாகவே விரட்டுறாங்க.
முடிச்சிட.
ஓகே, சந்தோஷம், வாழ்த்துக்கள், பார்த்தமைக்கு நன்றி. இது நம்ம அமீன் இருக்கார். அங்கே நஜும்தி என்ன கிரீஸுடைய அதிபர் அவர், இவர் சார்ஜாவுடைய அதிபர். பார்த்தமைக்கு நன்றி.